Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by Buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பிரமாதமான பிரம்மாண்டமாக பணம் உங்களை தேடி வர வேண்டுமா? பிரம்மாண்டமான பணக்காரனாக மாற வேண்டுமா? இதையெல்லாம் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவரும் பிரமாதமாக, ஆரோக்கியமாக, சுபிஷமாக, அனைத்து வசதி வாய்ப்புகளோடு செல்வ செழிப்போடு வாழ, வாழ்வாங்கு வாழ, வாழ்க வளமுடன். அனைவரும் 10 மாதம் 10 வாரம் அப்படின்னு காளியம்மன் கோவிலுக்கு போங்க. காளியம்மன் கோவிலுக்கு போனீங்கன்னா மிக சிறப்பாக அனைவருக்கும் பெரிய பயம், எதை பார்த்தாலும் பயம். குழந்த பிறக்கும்போது எதனா தப்பாக பிறந்துருமோ அப்படின்னு பயம், எதனா தப்பு பண்ணிவிடுவோமோன்னு பயம், எதை பார்த்தாலும் பயம், பயம் பயம் பயம், இப்படியே பயம். இந்த பயம் இருக்கக்கூடாதுன்னா காளி அம்மாவை தொடர்ந்து போய் பாருங்கள். இந்த காளி வழிபாடு பயத்தை போக்கும். அனைவரும் காளி வழிபாடு செய்ய வேண்டும் கண்டிப்பாக. எதிர்த்து நின்று வெற்றி பெறணும், இல்லை பயந்து அந்த இடத்த விட்டு ஓடி போயிடணும். இந்த பயத்துக்கு இந்த ரெண்டே அர்த்தம்தான், வேறு ஒரு அர்த்தமும் கிடையாது. இந்த பயம் போயிடுச்சுன்னா வெற்றி நிச்சயம். நீங்கள் வந்து சுவைக்கலாம், சுவைக்கலாம் வெற்றியை. நீங்கள் தினமும் குளிர்ந்த நீரில் குளிப்பதால் உங்களை நோக்கி செல்வம் வரும். ஜுரம் அடிக்குது, உடம்பு சரியில்லைன்னா சுடு தண்ணியில் குளிக்கலாம். அடுத்தது, நம் மூளை இரவு நேரத்தில் சிறப்பாக வேலை செய்யும். எனவே இரவு நேரத்தில் முக்கியமான முடிவுகளை நன்கு யோசித்து எடுக்க வேண்டும். ஆனால் மதிய நேரத்தில் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. ஏனென்றால் மூளை மந்தமாக வேலை செய்யும். ஏதோ பிரச்சனை, ஒரு மனிதரிடம் சண்டை போடும்போது அறிவுபூர்வமாக யோசித்து சண்டை போடக்கூடாது. அவர்களும் மனிதர்கள்தான். அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அப்படி அவர்களுக்கு பாதிக்கப்படாத அளவுக்கு நாம் வந்து பேச்சு, சண்டைன்றது அடிதடி இல்லை, வாய் தகராறு. இதை வந்து நம்ம வாயிலேருந்து வர சொல்லு கொஞ்சம் சிறப்பாக இருக்கணும், நல்ல விதமாக இருக்கணும். ஒருத்தர் வந்து காரை பார்க்குறாரு. என்னப்பா கார் பார்க்குற, இந்த கார் உனக்கு வேணுமா? இல்லை இல்லை. இந்த கார் உங்களுக்கு எப்படி கிடச்சிது? எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ காரை பார்த்தவர், உங்கள் அண்ணனை மாதிரி நானும் ஆகணும், என் தம்பிக்கு நான் கார் வாங்கி தரணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ இந்த மனசு எல்லாருக்கும் வரணும். இந்த இலவசத்தையே நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ரேஷன் கடையாக இருக்கட்டும், வேட்டி சேலை, மாதம் 1000 ரூபா, எந்த இலவசத்துக்கும் நம்ம ஆசைப்படவே கூடாது. ஏன்னா அது ஏழைகளுக்கானது, அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம சிலருக்கு உதவி பண்ணணும், அப்படி நம்ம வாழ்க்கை மாறணும், நம்ம லைஃப் ஸ்டைல் மாறணும். இனி வரும் இந்த புத்தாண்டிலிருந்து நமக்கு பெரிய மாற்றங்கள், லைஃப் ஸ்டைல் மாறணும் அப்படின்னு நம்ம ஆண்டவனை வேண்டி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.